சந்தேகம் இல்லை. அதே போன்று நாம் பயணம் மேற்கொள்கிறோம் என்றால் நபி அவர்கள் எந்த நேரத்தில் பயணத்தை மேற்கொண்டார்கள், எந்த நாளில் பயணத்தை மேற்கொண்டார்கள், யாருடன் பயணத்தை வைத்துக் கொண்டார்கள் என்பதையெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவான முறையில் சொல்லி காமிக்கிறது. முதலாவதாக நாம் தனித்து பயணிக்க வேண்டாம் என்பதை நமக்கு இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சஃபர் செய்த நேரம் எதுவென்றால் ஆஹிருல் லைல், இரவினுடைய கடைசி பகுதி, தஹஜ்ஜத்துடைய நேரம், அவ்வளவு நஹார், பகலினுடைய ஆரம்ப பகுதி என்பதாக நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்தில் பயணித்தார்கள் அந்த நேரத்தை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், சகோதரர்களை நாம் ஒரு கணம் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இரவினுடைய கடைசி பகுதி அந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நாம் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் அதில் ஒரு பரக்கத்து இருக்கிறது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், அல்லாஹும் பாரிக் லி உம்மத்தி ஃபி புக்கூரிஹா, என்னுடைய உம்மத்திற்கு அதிகாலையில் பரக்கத் செய்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள் என்று சொன்னால், அந்த நேரம் நாம் எதை மேற்கொண்டால் பரக்கத்துக்குரியது என்பதை நமக்கு இந்த துஆவின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். அதே போன்று கூறினார்கள் நபி அவர்கள், ஃபைனல் அர்த துத்வி பில்லைல், இரவு நேரத்தில் பூமி சுருக்கப்படுகிறது என்பதால் நபி அவர்கள் கூறினார்கள். நமக்கு நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பகலில் மேற்கொள்கிற பயணத்தை விட நாம் அதிகாலையில் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இரவில் நாம் பயணம் மேற்கொள்கிற சமயத்தில் நாம் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் குறுகிய நேரத்தில் நாம் சென்று விடுகிறோம். இது ஒரு விதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆவினுடைய பரக்கத்தினுடைய வெளிப்பாடு. மற்றொன்று, நாம் உலக ரீதியாக சிந்திக்கிற சமயத்தில் மக்கள் எல்லாம் உறங்கி கிடப்பார்கள், வீதிகள் எல்லாம் காலியாக இருக்கும், அதிகமான வாகன போக்குவரத்துகள் இல்லாத சூழ்நிலை. ஆகையால் நாம் நினைக்கிற இடத்திற்கு மிக விரைவாக சென்று விடுகிறோம் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆரம்ப காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தினுடைய பயணம் என்பது நம்மை போன்று காரோ வண்டிகளோ வாகனமோ இல்லாத சூழ்நிலை, ஒட்டகத்தில் பயணிப்பார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒட்டகம் குதிரையில் பயணிப்பார்கள், பசுமையான இடம் வரும் பொழுது மெதுவாக செல்லுங்கள், காய்ந்த இடம் வரும் பொழுது வேகமாக சென்று விடுங்கள், பாதையின் நடுவில் நிற்காதீர்கள், பாதையினுடைய நடுவில் தங்காதீர்கள், ஓரமாக நில்லுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஏன் பசுமையான நேர இடங்களில் மெதுவாக செல்ல சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த குதிரையும் ஒட்டகமும் புல்களையும் செடிகளையும் சாப்பிட்டுக் கொள்ளும், அதனால் நீங்கள் மெதுவாக செல்லுங்கள். அந்த வாகனத்திற்கும் சில ஓய்வுகள் தேவைப்படுகிறது, அதனால் நீங்கள் மெதுவாக செல்லுங்கள் என்பதாக கூறினார்கள். வறண்ட இடமாக இருக்கிற சமயத்தில் வேகமாக சென்று விடுங்கள் என்று சொன்னார்கள். காரணம், அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய குதிரையும் ஒட்டகத்திற்கும் தண்ணீர் தாகம் ஏற்படும், அதுவும் வறட்சியாகும். அந்த ஒட்டகத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவருக்கும் தண்ணீர் தாகம் எடுக்கும். ஆதலால் நீங்கள் வேகமாக சென்று விடுங்கள். அதே போன்று பாதையினுடைய நடுவில் நீங்கள் தங்காதீர்கள், நிற்காதீர்கள், ஓரமாக இருங்கள் என்பதை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள் என்று சொன்னால், சகோதரர்களே, இந்த ஒட்டகத்திலிருந்து குதிரையிலிருந்து நாம் பெறுகிற படிப்பினை, நாம் காரில் சென்றாலும் பைக்கில் சென்றாலும் தொடர் பயணத்தை மேற்கொள்ளக்கூடாது. சிறிது நேரம் நமக்கு ஓய்வு தேவை, அந்த வாகனத்திற்கும் ஓய்வு தேவை. நாம் ஓய்வெடுத்து விட்டு நாம் செல்ல வேண்டும் என்பதை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், சகோதரர்களே, அதே போன்று இஸ்லாமிய மார்க்கம் பயணத்தை எந்த அளவிற்கு லேசாக்குகிறது என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா அவனது அருமறையாம் திருமறையில் பேசுகிறான், வஇதா லரப்தும் ஃபில் அர்த், நீங்கள் பூமியில் எங்கேயாவது பயணிக்க வேண்டும் என்று நாடினீர்கள் என்று சொன்னால், ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தக்ஸுரு மினஸ் ஸலா, நீங்கள் உங்களது தொழுகையை கஸ்ர் செய்து கொள்ளுங்கள் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது என்று சொன்னால், இதற்கு மேல் பயணத்தினுடைய லேசு எந்த மார்க்கம் எந்த மதம் சொல்கிறது சகோதரர்களே? 4 ரக்காத்தாக இருக்கிறது என்றால் நீங்கள் 2 ரக்காத்தை தொழுது கொள்ளுங்கள். முன் சுன்னத் பின் சுன்னத் தொழுக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீங்கள் நேரடியாக 4 ரக்காத்தை 2 ரக்காத்தாக தொழுதுவிட்டு நீங்கள் வக்து வந்தவுடன் வாங்க சொன்ன பிறகு தொழுதுவிட்டு நீங்கள் செல்லுங்கள் என்பதால் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது என்று சொன்னால், சகோதரர்களை, மிகவும் பயணத்தினுடைய விஷயத்தில் இஸ்லாமிய மார்க்கம் தெளிவான முறையில் சொல்லித் தருகிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சைதனா கப்பர, மேடான பகுதிகளில் செல்கிறார்கள். மேடான பகுதிகளில் சென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிவிட்டு செல்வார்கள். இதா ஹப்பத்னா சப்பஹ்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளமான பகுதிகளில் செல்கிற பொழுது சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் என்று சொல்லிவிட்டே செல்வார்கள். சகோதரர்களே, மேடான பகுதிகளில் எத்தனையோ விபத்துகள் நடக்கிறது. பள்ளமான பகுதிகளில் செல்கிற பொழுது எத்தனையோ விபத்துகள் நடக்கிறது, வழிப்பறிகள் நடக்கிறது. இது எல்லாம் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறை, மேடான பகுதிகளில் நாம் ஏறும் பொழுது தக்பீர் சொல்லிவிட்டும், நாம் பள்ளமான பகுதிகளில் இறங்கும் பொழுது தஸ்பீஹ் செய்துவிட்டும் செல்ல வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தில் ஏறும் பொழுது சுபஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன்.